விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். திராட்சை செடியில் கவாத்தடிக்க போகிறீங்களா? அவசரப்பட வேண்டாங்க, கொஞ்சம் பொறுங்க. இப்போ நாட்டுக்கொடி மட்டும் இல்லைங்க, ஒட்டுக்கொடியும் காய்க்கிறதுக்கு ரொம்பவே திணறுது. இதுக்கு கிளைப்பட்டதே காரணம் வெயில் அப்படி அடிக்குது. கவாத்து அடிக்கலாம்னு பார்த்தா பலன் இருக்க மாட்டேனுது. சரி கொஞ்சம் தள்ளி வைக்கலாம்னு பார்த்தா அடுத்து அக்னி நட்சத்திரம் வேறு வருது. இப்படி கவாத்து அடிக்கவும் முடியாமல் தள்ளி வைக்க முடியாமல் ஒரு பெரிய மனக்குழப்பத்தில் இருக்கீங்களா? இல்லை வேறு வழியே இல்லாமல் கவாத்து அடிக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் ஒரு 3 வழிமுறைகள் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். போன வருஷம் இதே மாதத்தில் இதே மாதிரியான பிரச்சனைகள் திராட்சைகள் இருந்துச்சு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற முறைப்படியை செஞ்சு பார்த்ததில் ஓரளவு கை கொடுத்துச்சு, கொஞ்சம் வெள்ளாமையும் போட்டுச்சு. அது என்ன, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் மகேந்திரன், கடந்த 30 வருஷத்துக்கு மேலே உரம் பூச்சி மருந்து கடை நடத்திட்டு வரக்கூடிய ஒரு விவசாய ஆலோசகர். ஃபஸ்ட்டு கவாத்து அடிக்கிறதுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னால் இந்த மெத்தலோன்ற மருந்தை வந்து அடிங்க. இது மெத்தலோ பாக்டீரியான்ற திரவ நுண்ணுயிரி இதில் இருக்குது. 15 குடத்துக்கு 1 லிட்ரு அடித்தாலே போதும். விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும், 280 ரூபா தான் ஒரு லிட்டரேவும். இது கூட எந்த மருந்துமே கலக்கக்கூடாது. தண்ணியை கட்டிக்கிட்டு ஈரப்பதம் இருக்கிறப்ப இதை அடிச்சிங்க அப்படின்னா செடிகளுக்கு வறட்சியை தாங்கக்கூடிய சக்தியை கொடுக்கும். இலைகளை பச்சை மாறாமல் பசுமையாகவே வச்சுருக்கும். அதிகமாக வெயில் போடுறதுனால தான் குச்சியில் இருக்கக்கூடிய கருவோட்டம் பாதிக்கும். அதை இது கொஞ்சம் தடுத்து நிப்பாட்டும். அதனால் இந்த மெத்தலோன்ற மருந்தை வந்து டேங்குக்கு 75 மில்லி போதும். 100 மில்லி வரைக்கும் தாராளமாக தெளிக்கலாம். ஆனால் நம்ம திராட்சைக்கு 75 மில்லியே போதும். நீங்கள் ஒரு லிட்டர் வந்து 15 டேங்கு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து ரெண்டாவது மருந்து மெத்தலோ அடித்த பிறகு ஒரு வாரம் கழித்து இதே மாதிரி தண்ணியை கட்டிட்டு நம்ம கருவோட்டத்துக்கு அடிக்கக்கூடிய மருந்து கூட பயோஸ்பார்க்குன்ற மருந்தை வந்து சேர்த்து அடிக்கணும். அது டோஸ் எப்படின்னா 10 லிட்டர் தண்ணிக்கு map ஒரு 75 கிராம், vc ஒரு 50 கிராம். இது நீங்கள் vc தான் போடணுன்ற அவசியம் இல்லை. MS 32 போடலாம், tracel போடலாம், எதாக இருந்தாலும் அது ஒரு 50 கிராம், biospark ஒரு 15 கிராம். இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாலேவும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் ஒரு 15 டேங்க் போடுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா map ஒரு 1 கிலோ, vc ஒரு 3/4 கிலோ, biospark ஒரு 225 கிராம். இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிங்க. இந்த பயோஸ்பார்க்குன்ற மருந்து பஸ்ரா கம்பெனிலேருந்து போடுறாங்க. ஒரு நல்ல அற்புதமான மருந்து. இது பவுடர் ஃபார்மில் கிடைக்கும். நீங்கள் இதை பயன்படுத்துறதுக்கு முன்னால் தண்ணியில் கரைக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி பண்ணிக்கிட்டு அது பிறகு நிறையா தண்ணியில் கலங்க. அப்போத்தே நல்லா மிக்ஸ் ஆகும். மூணாவது டோஸை வந்து கவாத்து பண்ண பிறகு 3லேருந்து 5 நாளுக்குள்ளே நீங்கள் இதே எம்ஏபியும் பயோஸ்பார்க்கையும் மட்டும் கலந்து அடிங்க. நீங்கள் கவாத்து பண்ண பிறகு அடிக்கிறப்ப மைக்ரோநியூட்ரியன்ட் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை, அதாவது விசிஎம்எஸ் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. map ஒரு 75 கிராம், biospark 15 கிராம் 10 லிட்டர் தண்ணிக்கு கலந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா தலப்பும் ஊக்கமாக வெளியேறும், பூ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தடவை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள்.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேற்கொண்டு எதுவும் தகவல் தேவை இருந்தாலோ சந்தேகம் இருந்தாலோ வழக்கம்போல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய மருந்துகள் எதுவும் தேவை இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாய சம்பந்தப்பட்ட தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.